Hi friends, welcome to B L Tamil channel. இன்னைக்கு சூப்பரான சுவையில் ஒரு சம்மருக்கு தேவையான ஒரு juice தாங்க செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கிற லெமன் புதினாவை வச்சு சூப்பராக ரெண்டு வகையான juice செய்ய போகிறேங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு பெரிய சைஸ் லெமன் எடுத்துருக்கிறேங்க. இது இதில் வந்து ரெண்டு டம்ளர் juice அளவுக்கு செய்யலாம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். லெமன் புழியிறது எனக்கிட்ட இருக்குங்க. அதில் லெமனை வச்சுக்கிறேன். இது போல் கட் பண்ணி இது போல் ஜூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். juice மட்டும் வரும். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் கையால் கூட புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் வந்து க அதிகமாக புழிஞ்சு எடுக்காதீங்க, கசப்பு தன்மை இருக்கும் கொஞ்சம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணான்னு சொன்னால் நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ப பனங்கற்கண்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு போடும் போது இதனோட சுவை வந்து தூக்கி கொடுக்குங்க. ஸ்வீட் எப்பவுமே நம்ம ஸ்வீட்டோ இல்லை ஜூஸோ செய்யும் போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணிங்க. இதை ஒரு மிக்சியில் வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு கண்ணாடி டம்ளரில் சேர்த்துக்கலாம். சூப்பரான Lemon juice ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இன்னொரு ஜூஸும் ரெடி பண்ணிக்கலாங்க. லெமனு புதினாவை போட்டு juice ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாதி லெமன் எடுத்து இது போல் ஜூஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். புழிஞ்சு எடுத்துக்கணும். பத்து போல் புதினா இலைகளை எடுத்துக்கணுங்க. இது ஃப்ரெஷ்ஷான புதினா இலை, இதில் சேர்த்துக்கலாம். கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் ஜில் வாட்டர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் வச்சுருக்கேங்க. ரெண்டு நிமிஷம் அடித்து எடுத்துக்கலாம். புதினா எலுமிச்சம் போட்டு juice ரெடி ஆகிடுச்சுங்க. இதையும் டம்ளரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ ரெண்டு ஜூஸுமே ரெடி ஆகிடுச்சிங்க. இதில் இதில் ரெண்டு ஐஸ் க்யூப் போட்டுக்கிறேன். இதில் ரெண்டு ஐஸ் க்யூப் போட்டுக்கிறேன். ஐஸ் க்யூப் போடும் போட்டு குடிக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ரெஃப்ரெஷிங்காக. ஒரு மதிய டைமில் வெயிலில் போயிட்டு எங்கேயாவது வந்தோமா வீட்டில் இது செஞ்சு டக்குன்னு குடிக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அலங்கரிக்கிறதுக்கு கொஞ்சம் மின்ட்டு தழையை போட்டுக்கிறேன் இது கூட.
இதை கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேங்க. சூப்பராக இருக்குங்க இந்த juice வந்து. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சம்மருக்கு சூப்பராக இருக்குங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்களும் இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.